காக்கா கோபால் ஒரு துணை காமெடி நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். 2000 காலகட்டங்களில் தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களில் துணை காமெடி கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தி இருந்தவர். நடிகர் விவேக்குடன் இணைந்து ரன் திரைப்படத்தில் காக்கா பிரியாணி காமெடியில் கலக்கியிருப்பார். காக்கா பிரியாணி சாப்பிட்டால் காக்கா குரல் வராமல் உன்னிகிருஷ்ணன் குரலா வரும் என்ற காமெடி மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர். நிஜ வாழ்க்கையிலும் விலங்குகளிடம் மிகுந்த பிரியமுடையவர். சென்னை மயிலாப்பூர் பகுதியை பூர்வீகமாக கொண்ட இவர் ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு தையல் தொழிலாளியாக பணியாற்றிக் கொண்டே சினிமாவில் வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தாராம். பின்னர் நடிகர் ரமேஷ் கண்ணாவும் டவுசர் பாண்டியும் தான் இவரை சினிமா உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ராஜகோபால் என்று அறியப்பட்டவர் பின் நாட்களில் காக்கா கோபாலாக தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தவருக்கு ஒரு காலகட்டத்தில் திரைப்பட வாய்ப்புகள் குறைய தொடங்கியது. எனவே நடிப்பதிலிருந்து இயக்குநராக வேண்டும் என்ற ஆசையில் 15 வருடங்களாக இயக்குனர் வாய்ப்பை தேடி அலைந்தவருக்கு அந்த வாய்ப்பும் கிடைக்கவில்லை. சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில் சினிமாவில் அனைத்தையும் இழந்த என்னை காப்பாற்றியது எனது மனைவியும் மகளும் என மனம் கலங்கி குறிப்பிட்டிருக்கிறார்.